முக்கியமாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை மாலை, வெற்றியை தரும் மாலை. மாலை அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா நிறைய மாலை இருக்குது. பார்த்திங்கன்னா ருத்ராஜ மாலை இருக்குது, துளசி மாலை இருக்குது, நிறைய மாலைகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அனுமனுக்கு சேரக்கூடிய அவருக்கு பிடித்தமான நம்மளுடைய வெற்றிலை மாலை தான். வெற்றியை தரும், வரம் தரும் அற்புதமான ஒரு மாலையை பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம். வெற்றிலையில் வெற்றியை மட்டுமே தரும், வசீகரமும் நம்மளுடைய வேண்டிய வரமும் பாதுகாப்பும் தரும். ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு தானே முக்கியம். எவ்வளோதான் நம்ம சேர்த்து வச்சிருந்தாலும் அந்த பாதுகாப்பு வளையம் அனுமன் மட்டுமே தர முடியும். அதான் புஜபல பராத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அனுமனுக்கு நமக்கு வேண்டியதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப சிம்பிள். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசில் இருக்கிற மாதிரி தான், வேற ஒன்றும் இல்லை.
இந்த மாதிரி சுருட்டி நம்ம இருபத்தி ஏழு, இது மாதிரி இருபத்தி ஏழு பீஸ் வந்து நிறைய இருக்கு. நூத்தி எட்டு இருக்கு, ஐம்பத்தி நாலு கணக்குல போடலாம். இந்த சங்கல்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு இருபத்தி ஏழு மாலை கட்டினாலே போதும். மீன்ஸ் இருபத்தி நாலு பீஸ் கட்டினாலே போதுமான விஷயம்தான். இந்த மாதிரி மாலையை போட்டுட்டு உங்களுக்கு வேண்டிய வரம், நல்லா வேலை கிடைக்கணும், இல்லை பாதுகாப்பா இருக்கணும், எனக்கு பயந்த சுபாவமா இருக்கு, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லாத ஒரு இடத்துல இருக்கேன், எனக்கு த்ரெட்டனிங் நிறைய இருக்கு, எனக்கு கடன் பிரச்சனை நிறைய இருக்கு, என்னென்னலாம் உங்களுக்கு பயமூட்டுகிறதோ, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதோ, எதெல்லாம் உங்களுக்கு காண கிடைக்காத விஷயமா இருக்கோ, எல்லாத்தையும் வேண்டிய வரத்தை அள்ளித்தரக்கூடிய விஷயம் தான் அனுமந்தர்.
வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, தெய்வீக சிந்தனையோடு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை மாலை, வெற்றியை தரும் மாலை. மாலை அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மாலை இருக்குது. பார்த்தீங்கன்னா ருத்ராஜ மாலை இருக்குது, துளசி மாலை இருக்குது, நிறைய மாலைகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அனுமனுக்கு சேரக்கூடிய அவருக்கு பிடித்தமான நம்மளுடைய வெற்றிலை மாலை தான். வெற்றியை தரும், வரம் தரும் அற்புதமான ஒரு மாலையை பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம். வெற்றிலையில் வெற்றியை மட்டுமே தரும். வெற்றிலை நான் சும்மா வச்சிருந்தாலே அவ்வளோ பெரிய மகத்துவம். அதை மனுமந்தன் துணையோடு செய்யும் பொழுது, ஐயாவோட துணை செய்யும்போது அவ்வளோ பெரிய ஒரு வசீகரமும் நம்மளுடைய வேண்டிய வரமும் பாதுகாப்பும் தரும். ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு தானே முக்கியம். எவ்வளோதான் நம்ம சேர்த்து வச்சிருந்தாலும் அந்த பாதுகாப்பு வளையம் அனுமன் மட்டுமே தர முடியும். அதான் புஜபல பராத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது புஜபலம் அப்படிங்கிறது வந்து உடம்புக்கு மட்டும் கிடையாது, மனசுக்கும். நம்ம பயந்த பயந்த ஒரு சுபாவமாக இருந்ததுன்னா அனுமந்தை நம்ம வேண்டிட்டு இருந்தாலும் போதும், அனுமந்தா என்னை காப்பாற்றுன்னு சொன்னால் நமக்கு தேவையான நேரத்தில் தேவையான இடத்துல வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம வந்து காப்பாற்றிடுவாங்க. இதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அனுமனுக்கு நமக்கு வேண்டியதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப சிம்பிள். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசில் இருக்கிற மாதிரி தான், வேற ஒன்றும் இல்லை. ஜெய் அனுமந்தா வேண்டிய வரம் தா, ஜெய் அனுமந்தா வேண்டிய வரம் தா, குரு குரு சுவாக, அவ்வளோதான். குரு குரு சுவாக, அவ்வளோ, ரொம்ப சிம்பிள். இது வந்து வெத்தலையில் நம்ம என்ன பண்ணுறோம், சுத்தமான வெண்ணெய் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எப்படி சுண்ணாம்பு வெத்தலைக்கு தடவுற மாதிரியே தடவிக்கோங்க.
இதுக்கு முன்னாடியே வெத்தலையில என்ன பண்றீங்கன்னாக்கா நான் சொல்ற மாதிரி அந்த ப்ளூ கலர் பர்மனன்ட் மார்க்கர் வாங்கி வச்சுக்கோங்க, எழுதிக்கோங்க.
ஜெய் அனுமந்தா வேண்டிய வரம் தா, குரு குரு சுவாக, குரு குரு சுவாக. குரு நம்ம வந்து அனுமன் எப்போதுமே குருவாக துணையாக நினைச்சாலே போதும். இது தடவுன பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம எழுதியிருக்கோம், உங்களுக்கு மைனூட்டா தெரியாது. அது மேல இருந்து வெண்ணெய் தடவிட்டு நம்ம இந்த மாதிரி குங்குமம் வச்சிட வேண்டியதுதான். குங்குமம் வச்சுட்டு நம்ம எப்பொழுதுமே அனுமனுக்கு மா மாலை செய்யறது எப்படின்னா அதே மாதிரி சுருட்டிட வேண்டியதுதான். எப்பொழுதுமே இது வந்து காம்பு கட்டணுமா வெட்டணுமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. காம்போடையே நம்ம வைக்கலாம், காம்பு இல்லாமல் பண்ணலாம், இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி சுருட்டி நம்ம இருபத்தி ஏழு இது மாதிரி இருபத்தி ஏழு பீஸ் வந்து நிறைய இருக்கு, நூத்தி எட்டு இருக்கு, ஐம்பத்தி நாலு கணக்குல போடலாம். இந்த சங்கல்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு இருபத்தி ஏழு மாலை கட்டினாலே போதும், மீன்ஸ் இருபத்தி நாலு பீஸ் கட்டினாலே போதுமான விஷயம்தான். ஸோ இது மாதிரி கட்டி வரிசையா நமக்கு அது போடலாம். நம்மளோட நைவேத்தியமாக வடை வைக்கலாம், அதே மாதிரி பால் வைக்கலாம். பால் வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை, வெறும் ஜீனி மாதிரி போடாம நீங்க வந்து நாட்டு சர்க்கரை இந்த மாதிரியான விஷயங்கள் தேன் கலந்துலாம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி மாலையை போட்டுட்டு உங்களுக்கு வேண்டிய வரம், நல்லா வேலை கிடைக்கணும், இல்லை பாதுகாப்பா இருக்கணும், எனக்கு பயந்த சுபாவமா இருக்கு, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லாத ஒரு இடத்துல இருக்கு, எனக்கு த்ரெட்டனிங் நிறைய இருக்கு, எனக்கு கடன் பிரச்சனை நிறைய இருக்கு, என்னென்னலாம் உங்களுக்கு பயமூட்டுகிறதோ, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதோ, எதெல்லாம் உங்களுக்கு காண கிடைக்காத விஷயமா இருக்கோ, எல்லாத்தையும் வேண்டிய வரத்தை அள்ளித்தரக்கூடிய விஷயம் தான் அனுமந்தர். ஸோ இது மாதிரி நம்ம அழகா அந்த நான் சொன்ன மாதிரி அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே நம்ம என்ன பண்றோம், வெற்றிலையில அழகா ப்ளூ மார்க்கர்ல எழுதுறோம். எழுதின பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா அசால்ட்டா நீங்க அழகா லைட்டா அப்படி வெண்ணெய் தடவிட்டு குங்குமம் வச்சு நம்ம சுத்தி ரோல் பண்ணி வச்சாலே போதும். எல்லாரும் வெ- வெறும் வெற்றிலையை வச்சாலே அவ்வளோ சூப்பர். அவருக்கு பிடிச்ச வெண்ணெயோட குங்குமம் வச்சு சங்கல்பத்தையும் எழுதி வச்சு நம்ம மாலை போட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி ஒரு நோட்ல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு தடவை வந்து நம்ம வந்து அனுமந்தா கவசம் எழுதுறோமோ அதுக்கு ஈக்குவலானதுதான் இது. ஸோ அந்த மாதிரி போடும்பொழுது நம்ம சனிக்கிழமையாக நல்லா குளிச்சுட்டு காலையில அனுமன் படம் இருந்தாலும் சரி, அனுமன் கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுல இருந்தா சிலையாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு அழகா மனசார மன விளக்கையும் கையில இருக்கக்கூடிய ஒரு விளக்கை நேர்த்தி வச்சுட்டு ஒரு மாலையை போட்டுட்டு நைவேத்தியமா ஒரு வடை, பால்ல வந்து பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி சர்க்கரை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து சர்க்கரை வெள்ளை சர்க்கரையில நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி தேன் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அவருக்கு கொடுத்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த சங்கல்பம் நிறைவேறியும், நிச்சயமாக வெற்றியை தரும். சாதாரணமாகவே நம்ம இதெல்லாம் பண்ணாமையே அனுமந்த வேண்டணும்னு கேட்டீங்கன்னாக்கா அவ்வளவு சந்தோஷப்படுவாரு. சரணாகதி இருக்க வேண்டும், நம்பிக்கை இருக்க வேண்டும். ஆஹ் இந்த மாதிரி அனுபவிச்சவங்க வெற்றியை கண்டவர்களுக்கு மட்டும்தான் நான் சொல்ற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பெருசா புரியும். இதை வந்து பாத்தீங்கன்னா ஏதோ கடமைக்கு செய்யாம மன உருகி இருபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு நூத்தி எட்டு அது உங்களோட சௌகரியத்துக்கு மேல எழுதலாம். இதே வெத்தலையில உங்களுக்கு வேண்டியதையும் எழுதலாம். நான் சொன்ன மாதிரி அந்த மந்திரம் மாதிரி எழுதிட்டு உங்களுக்கு வேண்டியதுக்கு திருமணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி என்ன பிரச்சனையும் கூட எழுதலாம், தவறு கிடையாது. ஏன்னா நம்ம சங்கல்பம் தான், நம்ம மனசுல உள்ளதுதான் நம்ம அனுமனுக்கு தெரிவிக்கிறோம். நமக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு சங்கல்பம் அது வந்து சரணாகதியோடு இருந்தால் மிக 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 முக்கியமானது. கண்டிப்பாக வரமாகி சுவரமாகி உங்களுக்கு வந்தே தீரும். கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கும், நீங்க மட்டும் அனுமன் வந்து வணங்கிட்டு எங்கெங்கேயோ பெரிய பெரிய சக்தி வாய்ந்த கோயில்கள்லாம் இருக்கு. மனசால நினைச்சுக்கிட்டு எனக்கு இந்த பிரச்சனை தீரணும், எனக்கு இந்த மாதிரி ஒருத்தவங்க தொல்லை கொடுக்குறாங்க, அவங்கள்ட்ட இந்த கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. சொல்லி மட்டும் பார்க்க வேணாம், அவங்க மனசார நம்ம நினைச்சுக்கணும்னாக்கா அந்த த்ரெட்டனிங், நமக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகள், இந்த பவம் பவம் அப்படின்னு சொல்லுவாங்க உள்ளுக்குள்ள, அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகா சூப்பராக்கி பயத்தை போக்கி தைரியத்தை கொடுத்து இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு நம்ம இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த லைன் எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்ல சக்தியை மட்டுமே கொடுக்கக்கூடிய சங்கல்பம் தான் இந்த வெற்றிலை மாலை. வெற்றிலை மாலையை நம்ம நார்மலாவே அனுமனுக்கு போட்டால் நல்லது. இந்த மாதிரி நம்ம சங்கல்பத்தோடு செய்யும்போது அதீத சக்தி கிடைக்கும். அனுமனுக்கு பிடிச்சதை கொடுக்குறோம். அவர் வந்து கொடு இதை கொடுத்தாதான் செய்யறேன்னு எந்த விதமான இதுவும் அவர் கேட்கல. ஆனா நம்ம பிடிச்சதை செஞ்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும், சங்கல்பம் நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும். எந்த விதமான அந்த தீய கட்டுகள் எதுவுமே இருக்காது. தீயாக சுட்டரித்து அதை நம்ம இருந்து பிரிச்சு எடுத்துட்டு நல்ல சக்திகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி தான் அனுமன். ஸோ பாதுகாப்பிற்கு மிக முக்கியமானது ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். வீடையும் சரி, நம்ம உயிர் வாழ்ற கூடையும் சரி, அனுமன் கிட்ட ஒப்படைச்சிட்டோம் கேட்டீங்கன்னாக்கா அனுமந்தா அனுமார்ங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அவர் வந்து அனுபவிச்சு பாருங்க, இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ரிசல்ட் கொடுப்பாங்க. நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.